நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அந்த அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கரணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கரணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்கள்ல அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கரணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ந நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய பட உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அது அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அது அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய க நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. தைத்துளை கர்ணத்தை வந்து எப்படி வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போங்க. தைத்துளை கர்ணத்துக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரனுங்க. இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கான கிரகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நீட்டாக இருக்கணும். சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறவங்க தன்னை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சுத்தமாக தாங்க இருக்கணும். அதிகமாக வந்து இவங்க வெள்ளை கலர் வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இவங்களும் சுத்தமாக இருக்கணும். இவங்கள சுற்றியும் சுத்தமாக வச்சுக்கிட்டாங்கனாவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பர்சனாலிட்டி வந்து நல்லா டெவலப் ஆகுங்க. தைத்துளை கர்ணத்துக்கான தெய்வம், அதாவது கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தில் பெருநகர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவிங்க. ஜேஷ்டா தேவி இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கோட கர்ணநாதர். இந்த ஜேஷ்டா தேவி அப்படின்னா மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவோம். எல்லா தெய்வங்களுக்கும் மூத்தவர் இந்த ஜேஷ்டா தேவி. இந்த ஜேஷ்டா தேவி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை அளிக்கும். ஜேஷ்டா தேவி வந்து பார்த்திங்கன்னா பழமையான கோயிலில், குறிப்பாக சிவன் கோயிலில் நிறைய கோயில்களில் இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு பெருநகரில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவி கோயிலுக்கு வர முடியலைன்னா கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவிகளுக்கு போயிட்டு வரலாம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜி எங்கே இருக்குது உங்களோட தைத்துளை கர்ணத்துக்கான அந்த கர்ணநாதருக்கான ஃபுல் எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த காஞ்சிபுரத்தில் பெருநகரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவி. இவங்களோட படத்தை உங்கள் ஃபோனில் வால்பேப்பரில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்கள அடிக்கடி பாருங்கள். அப்போ அடிக்கடி நீங்கள் பார்த்துட்ருக்கும்போது இயல்பாகவே உங்களுக்கு அந்த இடத்துக்கு அந்த கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த அம்மா வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி தருவாருங்க. இப்படி வால்பேப்பர் தினமும் அவங்க முகத்தில் வந்து நீங்கள் முழிச்சிட்டு காலையில் எந்திரிச்சிட்டு அவங்க முகத்தில் முழிச்சிட்டு உங்களோட இன்னைக்கான பணிகள் என்னன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அன்னைக்கு த காரியங்கள் சக்ஸஸாக முடியும். சரிங்க, வீட்டில் எந்த பொருளை வச்சு நான் வந்து என்னோட கருணாநாதர் இயக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரனுக்கு உண்டானது சென்ட்டுங்க. அவருக்கு வந்து பலவிதமான வாசனை திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் வீட்டில் பர்ஃப்யூம்ஸு, வாசனை பொருட்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. வந்து பர்ஃப்யூம் வந்துட்டு நீங்கள் உங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கிறது நீங்கள் வந்து இயக்கிறதுக்கான விஷயங்களாக வந்து இருக்குது வீட்டில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன ஜீவ சமாதி வழிபாடை நான் பண்ணால் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா புரவிப்பாளையம்ங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கோடி சுவாமிகளை வந்துட்டு நீங்கள் அந்த ஜீவ சமாதி கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. குறிப்பாக எந்த நாளில் போகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளில் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. குறிப்பாக கரச அதாவது தைத்துளை கர்ணமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர்ற நாளில் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, எந்த பொருளை நாங்கள் தானம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம். சுக்கிரன்னா ஆடைங்க, அதனால் ஆடை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
அதுவும் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஆடை தானத்தில் கொஞ்சமாவது ஒயிட் கலர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அது இன்னும் நல்லது. எந்த கிழமையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமையில தானம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கான கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெள்ளை கலர், பிங்க் கலருங்க. இந்த ரெண்டு கலர்லையும் நீங்கள் வந்து ட்ரெஸ் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறது, உங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறதுனா கூட இந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது, உங்களை சுற்றி இருக்கிற க பொருட்கள் வந்து இந்த கலராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவாக உங்கள் கர்ணநாதரை ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்து எந்த விதமான சுவை வந்துட்டு சாப்பிட்டா எங்களோட கர்ணநாதரை நாங்கள் இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிப்புங்க. சுக்கிரன் அப்படின்னா இனிப்பு. இனிப்பு வந்து இனிப்பு உணவை உங்களோட உடல் கண்டிஷனை பொறுத்து எடுத்துக்கோங்க. உங்களோட க கொஞ்சமாக இல்லை எனக்கு வந்து சுகர் அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இனிப்பு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு பேர்த்துக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். ஆறு பேர்த்துக்குமே ஒரே சமயத்தில் வாங்கி தர்ற அளவுக்கு எனக்கு பொருளாதார சூழ்நிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வாரம் வாரம் ஒருத்தருக்கு வெள்ளிக்கிழமை, குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஆறு பேருக்கு நீங்கள் தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோட கர்ணம் வந்து மாதத்துக்கு எட்டு தடவை வரும், என்னோட கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர், கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கா கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் க வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.